கொலையாக இருந்தாலும் சரி, எந்த கொலையாக இருந்தாலும் ஒரே ஒரு குறிப்பிட்ட ஜாதி மட்டும்தான் இங்க தொண்ணூத்தஞ்சு சதவீத வன்முறைக்கும் கொலைகளுக்கும் காரணமா இருக்குது. அந்த அந்த தென் அந்த ஒரு ஜாதியினுடைய காட்டுமிராண்டித்தனத்தால இங்க ஒட்டுமொத்த தென் தமிழகமும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த தென் தமிழகம் திருந்தாதா, திருநெல்வேலி தூத்துக்குடி இப்படிதான் கொலை கொ- கொண்டுட்டே இருப்பீங்களா என்ற நிலைக்கு மாறுது. அந்த ஒரு ஜாதி திருந்த வேண்டும், அவர்களை பண்படுத்த வேண்டும் என்று ஆங்கிலேயர் காலத்திலிருந்து முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய காட்டு மிராண்டித்தனம் இன்றும் மாறவே இல்லை. அவர்கள் அப்படியே ஜாதியோட மூர்க்கத்தனத்தோட காட்டு மிராண்டித்தனத்தோட இருக்கிறாங்க. அதனால இதை வந்து காவல்துறை கட்டுப்படுத்தணும்.
மருத்துவர் கிருஷ்ணசாமி சக்கிலிய சமூகம், அவருடைய மனைவி மலையாளி, அவருடைய மகன் மலையாள தெலுங்கு, அவருடைய மகன் மலையாளிக்கு பொண்ணு கொடுத்திருக்க, உன் மருமக குஜராத்தி. ஏன்னா உழைக்கிறது தேவேந்திர குல மக்களுக்காடா? இது என்னடா கால கொடுமையா இருக்கு? இது என்ன கால கொடுமை? அடிச்சு விரட்டுவோம். இந்த மண்ணில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் நாம் தமிழர் கட்சியை கரமாக நின்று தூணாக நின்று போராடுவோம். எங்க அண்ணனுடைய கெண்டக்கால் மயிரை கூட பிடுங்க முடியாது. நீ பாத்துக்கோ, கெண்டக்கால் மயிரை கூட உன்னால என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் இந்த மண்ணில் நிக்கிறான். உன்னால என்ன செய்ய முடிச்சு? தேவேந்திர குல வேளாளர் என்ற பட்டியல் வெளியேற்றத்தை மறவன் கையில் எடுக்கும் பொழுது, கோணார் கையில் எடுக்கும் பொழுது, பெயர்கள் இருக்கும் பொழுது, குறவன் இருக்கும் பொழுது, நீ யாரா இந்த மண்ணில் இடையில வர்றது? நீ யாரா? நீ யாரு? நீ முதல்ல ஒரு இடத்துல ஒரு சாதி வெறி பிடிச்ச நாய்.